வரலங்க. ராதாகிருஷ்ண ஐயா. குமார் எங்க? இன்னும் வரலைங்க ஐயா. நிர்மல் அன்புள்ள அக்காவுக்கு தம்பியின் வணக்கம். நிர்மல் வா நிர்மல். சாப்பிட்டியாப்பா? இனி தொடருங்கள். நந்தகுமார் bro problem solved. என்னது தொடருங்கள் நந்தகுமார் ப்ரோ ப்ராப்ளம் சால்வ்டு என்ன? நிர்மல் அக்கா எப்படி இருக்கீங்க? நிர்மல் நல்லா இருக்கேன்ப்பா. அக்கா என்ன டாபிக்கு? இன்னைக்கு வந்து சினிமா பற்றி பேசிகிட்டு இருக்காங்கப்பா. சினிமா பார்க்கறது வந்து நல்லதா கெட்டதா பார்க்கலாமா? செந்திலரசன் சாப்பிட்டீங்களா அக்கா? பூஜாம்மா நான் சாப்பிட்டேம்மா. நந்தகுமார் என்ன ப்ராப்ளம் பிரவீனு? எனக்கே தெரியலப்பா. பிரவீன் நந்தகுமார் என்னன்னே தெரியல. ஸ்டார்ட் பண்ண சொல்கிறாங்க. சந்தோஷ் கிரேட்கா, all the best for 1 million. பூஜாமா ஓகேம்மா, நன்றிம்மா பூஜாமா. Lakshmi Ravi hello sister, how are you? Good night, like done 32 சூப்பருங்க, நன்றிங்க. பிரவீன் அவங்களே ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. நிர்மல் சினிமாவா? ஆமாம் நிர்மல். முத்துராமன் சகோதரி நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க முத்துராமன். நந்தகுமார் ஆமா நிர்மல். நந்தகுமார் இப்போ நிர்மலுக்கு என்ன ஆமா சொல்லியிருக்கீங்க? ஆ தியாகராஜன் அக்கா நான் எடுத்துட்டேன். என்னாச்சு தியாகராஜன்? என்னாச்சு? Senthilarasan good night, see you late bye. Thiyagarajan நான் எடுக்க சொல்லலையே உங்களை. நந்தகுமார் சினிமாவுக்குங்க. ஓகேங்க. நிர்மல் சினிமா பற்றி என்ன பேச சொல்கிறீங்க? நல்லதா கெட்டதா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க நிர்மல். நீ கேட்ட அதனால அக்கா சொன்னேன். உனக்கு தெரிஞ்சது நீ சொல்லு நிர்மல். தியாகராஜன் வேண்டாம் மக்க, நான் வச்ச மாதிரி எல்லாருக்கும் வைப்பாங்க. நான் வச்ச மாதிரி எல்லாரும் வைப்பாங்க. தியாகராஜன் புரிதலுக்கு ரொம்ப நன்றி. தியாகராஜன் புரிதலுக்கு ரொம்ப நன்றி. நந்தகுமார் தியாகராஜன் உங்களுடைய இந்த மனமாற்றத்துக்கு யாரப்பா காரணம்? நீங்கள் தான். நீங்கள் தானே எடுக்க சொன்னீங்க அவங்கள. நீங்கள் தானே எடுக்க சொன்னீங்க. யாரை கேட்டு எடுக்க சொன்னீங்க? நந்தகுமார். ஹைமனூர் நான் சிவகங்கை. நன்றிங்க, சூப்பருங்க. தொடர்ந்து வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் போய் வீடியோஸ் பாருங்கள். தமிழ் வினோ மனசாட்சியாக தொட்டு சொல்லுங்க அக்கா, எல்லாரும் டாப்பிக்கே பற்றி தான் பேசுகிறாங்களா?
எல்லாரையும் பேசுங்கன்னு சொல்ல முடியாதுங்க தமிழ் வினோ. எல்லாரையும் அதாவது இதான் டாபிக்னா எல்லாரும் டாபிக் பற்றி தான் பேசி ஆகணும்னு நான் சொல்ல முடியாது. தியாகராஜன், உங்களுடைய பாசம் என் மனதில் இருந்தால் போதும். நன்றிங்க தியாகராஜன், நன்றி. புரிதல், அழகான புரிதலுக்கு ரொம்ப நன்றிங்க தியாகராஜன். நந்தகுமார், தமிழ் வினோ வாயில அடி. தமிழ் வினோ வாயிலே அடி. பிரபு வாங்க. ஹலோ ஹலோ லதா பிரபு வாங்க. நந்தகுமார், நான் சொன்னா எடுப்பாரா? இப்ப நான் வைப்பா, அப்ப நீ வைப்பா. பிரபு, பேக்ரவுண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பேக்ரவுண்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக எதுவும் நான் வைக்கலங்க, இருக்கிறது அப்படியே இருக்குதுங்க. பிரபு, என்ன டாப்பிக்கு? சினிமா நல்லதா கெட்டதா? சினிமா பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா? அதாங்க டாப்பிக்கு. வினோத்குமார், குழந்தை இப்போ அந்த ஃபிஃப்த்துலேருந்து சிக்ஸ்த்து போகிறாங்க. தியாகராஜன் ஓகே அக்கா. ஓகேங்க தியாகராஜன், நன்றிங்க நன்றிங்க. நந்தகுமார், இது டெய்லி வர பேக்ரவுண்ட் தான் ப்ரோ. அவங்க டெய்லி வர மாட்டாங்களா நந்தகுமார், அதனால அவங்களுக்கு தெரியாது. Nirmal, cinema will always have an important role to play in society. Okay okay Nirmal, சூப்பர்ப்பா. பிரவீன் விஆர்பி பாஸு. அப்படியே யோசிச்சுட்டே இருங்க, என்னாச்சு தெரியல இன்னைக்கு. முத்துராமன், சினிமா ஒரு காலத்தில் நல்ல செய்தி மட்டும்தான் சொல்லும். இப்போ சினிமாவில் வரும் காட்சிகளை பார்த்து இளைய சமுதாயம் கெட்டு போகிறது சகோதரி. இதுதான் உண்மை சகோதரி. ஆமாங்க ஆமாங்க. தியாகராஜன் சூப்பர் அக்கா, நன்றிங்க தியாகராஜன். செம்பருத்தி செம்பருத்தி சிஸ்டர் வாங்க. சூப்பர் சிஸ்டர், வணக்கம் லதா சிஸ்டர், லைக் போட்டுட்டேன். நன்றி சிஸ்டர், நன்றி சிஸ்டர். வினோத்குமார், 16th.